Welcome to Sethu Chithra kitchen. நான் வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடில் நீங்கள் வாழைக்காய் வறுவல் பண்ணுங்களேன், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை சாதம் எல்லாத்துக்கும் இது வந்து சரியாகும். இந்த வாழைக்காய் வறுவல் பண்ணிங்கன்னா எவ்வளோ சாதம் சாப்பிடுவீங்கன்றதே தெரியும். அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ரொம்ப அந்த சாதத்துக்கெலாம் ஆப்டாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு வாழைக்காய் இருந்தால் கூட உங்களுக்கு எத்தனை இருக்கோ அது கூட எடுத்துக்கோங்க. நான் ஒரு வாழைக்காயில் தான் நான் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதை வந்து அந்த ரெண்டு பக்கம் இருக்குது பாருங்கள், காம்பு பக்கம் அப்புறம் அதோடைய தலை பக்கத்தை நான் கட் பண்ணிடுறேன். இந்த அதோடைய தோலெல்லாம் லைட்டாக சீவி எடுத்துக்கணும். இந்த ஸ்கின் பீலரில் அப்படியே எடுத்துடுறேன். ரொம்ப ஆழமாலாம் எடுத்துடக்கூடாது, லைட்டாக அந்த தோல் வர அளவுக்கு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இப்போ தோலெல்லாம் சீவி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து கிராஸாக அப்படி வெட்டிக்கோங்க. ரொம்ப கனமாக இருக்கக்கூடாது, அதே டைமில் ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும். நான் இதை கட் பண்ணிட்டு கூட நான் உங்களுக்கு அந்த எந்த தடிமனில் இருக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த பாருங்க, எல்லாத்தையும் கட் பண்ணிட்டா இதோ இந்த அளவுக்கு, இந்த பாருங்க, இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ ஒரு கடாயில் தண்ணி தண்ணி வந்து ரொம்ப விடக்கூடாது, கொஞ்சமாக தான் விடணும். உப்பு போட்டுக்கிறேன், மஞ்சப்பொடி போட்டேன். தண்ணி கொஞ்சம் சூடான சூடாகும் பொழுது வெட்டி வச்சிருக்கிற இந்த வாழைக்காவை இதில் நான் போட்டுடுறேன். தண்ணி கொஞ்சமாக தான் விடணும். இது ஏன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே சட்டுன்னு வெந்துடும். இது ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அது வந்து நல்லா குழஞ்சி வாழைக்காய் பாயாசம் மாதிரி ஆகிடும். அது வேக வைக்கிறதுக்கூட ஒரு நம்ம வந்து ஒரு திட்டம் இருக்குது. இதை மூடி போட்டுடுறேன். இப்போ வந்து அந்த மசாலா, அந்த வாழைக்காய்க்கு மேலே தடவுற மசாலாஸ்லாம் பார்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரக பொடி இது, இதையும் அரை ஸ்பூன், ஜீரகத்தை வறுத்து அரைச்ச பொடி தான் அது, அது அரை ஸ்பூன். கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, உப்பு தேவைக்கேற்ப. ஏன்னா நான் ஏற்கனவே வேக வைக்கும் பொழுதே நான் வந்து உப்பு சேர்த்துட்டேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயில் எல்லாம் கோட்டாகட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கு பேஸ்ட்டு மாதிரி நம்ம வந்து கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி விடக்கூடாது, திட்டமாக தண்ணி விடணும். நான் எப்படி நான் கரைச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கணும். இது போய் அந்த வாழைக்காயில் போய் நல்லா கோட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா அந்த அளவுக்கு திக்கில் இருக்கணும் இந்த பவுடர். இப்போ வந்து வாழைக்காய் வெந்துடுது பாருங்கள், தண்ணி எதுவுமே இல்லை, எல்லா தண்ணியும் இதுவே உறிஞ்சிடுது. அந்த அளவுக்கு திட்டமாக தண்ணி வைங்க. வாழைக்காவும் வெந்துடுது. வாழைக்காய் வந்து குழையக்கூடாது, நல்லா நெத்துன்னு இருக்கணும். இப்போது இந்த வாழைக்காவை நான் இதில் நான் சேர்த்துடுறேன். நிறைய தண்ணி விட்டு வாழைக்காவை வேக வைக்கணும். வச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணியெல்லாம் கீழே விட்டிங்கன்னா அந்த வாழைக்காய் வந்து டேஸ்ட் இருக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வாழைக்காய் வெந்த உடனே கொஞ்சமாக தண்ணி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பேஸ்ட்டு பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு அந்த தண்ணியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அந்த தண்ணியே கரெக்டாக அந்த வாழைக்காய் வேக வச்ச தண்ணியை அந்த வாழைக்காய் வேகிறதுக்கே கரெக்டாக இருந்தது, தண்ணி எதுவுமே மீறலை. இப்போது அந்த அந்த மசாலாவை இதில் அப்படியே மேலே கோட் பண்ணிடுறேன். இந்த வீடியோக்காக தான் உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக கோட் பண்ணி காட்டுறேன். அப்படியே ஒரு கிண்ணத்தில் போட்டு இந்த மாதிரி கரைச்சிட்டு இந்த வாழைக்காய் எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக நீங்கள் அப்படியே பரட்டி விட்டிங்கனாலே போதும். எல்லாத்தையும் எல்லா வாழைக்காயிலையும் நான் கோட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சட்டி வச்சுட்டேன், தோசைக்கல் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி we sorry எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ ஒரு ஒரு வாழைக்காவாக இதில் ப்ளேஸ் பண்ணிடுறேன். வீடியோக்காக தான் நான் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறேன். இல்லை நான் மொத்தமாக அப்படியே போட்டு அப்படியே எடுத்து அந்த கரண்டியில் ஒன்று ஒன்றா தனித்தனியாக அப்படியே அடுக்கிடுவேன் நான். இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை. ஏன் நான் கருவேப்பிலை சேர்க்குறேன்னா, இது வறுக்கும் பொழுது அந்த கருவேப்பிலை அந்த வாடையோடு அது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் வேகட்டும். பிறகு எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த வாழைக்காய். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுது, இன்னொரு பக்கம் நான் திருப்பி போடுறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு திருப்பி போட்டு காட்டுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. எல்லா வாழைக்காவும் நல்லா வறுப்பட்டுடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாழைக்காய் ஒன்றை நான் எடுத்து கட் பண்ணியே காட்டுறேன். எல்லாமே வெந்துடுது, அவ்வளோதான். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் நான் கொட்டிக்கிறேன் இந்த வாழைக்காவை. பாருங்கள், ஒன்று கூட உடையல, நல்லா கரெக்டான நல்ல ஸ்டேஜில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நான் ஒரு கிண்ணத்தில் நான் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு ஒன்று புட்டு காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு. சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுது. Thank you.